ஹாய் கைஸ், இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா டாக்டர் சங்கவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். டாக்டர் சங்கவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய குடும்பத்தில் ரிச்சான ஃபேமிலியிலேருந்து கிடையாது. டாக்டர் சங்கவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புவர் ஃபேமிலியிலேருந்து ஒரு டாக்டரான ஸ்டோரியை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். டாக்டர் ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீயா நானா ப்ரோக்ராம் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது, கோபிநாத் சார் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, எல்லாமே நம்ம பார்க்கலாம் வாங்க. இதுதான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டாக்டர் சங்கவி டாக்டர் சங்கவி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ஆனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சங்கவி எல்லாருக்குமே தெரியுது. டாக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஃபேமிலி ஹிஸ்ட்ரியை கொஞ்சம் பார்த்துடலாம் வாங்க. டாக் சங்கவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூரை வீட்டில் தான் இருந்திருக்காங்க. கூரை வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழை பெஞ்சது அப்படின்னா நிறைய இடத்துல ஒழுகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மண் வீடு தான் அவங்களது வந்து பார்த்தீங்க அப்படின்னா. அதுவும் இல்லாமல் கரண்ட்டு கூட கிடையாது. மண் விளக்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க படிச்சிருக்காங்க. பன்னிரெண்டாவது எக்ஸாமும் சரி டென்த் எக்ஸாமும் சரி அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா மண் விளக்கில் மட்டுமே படித்து ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு மார்க் எடுத்திருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா. அவ்வளோ மார்க் எடுத்தும் அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது அப்படின்னா அந்த பொண்ணினுடைய மார்க் மட்டும்தான். அதுவும் இல்லாமல் அந்த பொண்ணு படித்த ஒரே ஒரு ரீசன் தான். அவங்க ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்பா அம்மா ரெண்டு தங்கச்சி ஒரு தம்பி. அப் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பீடி சுத்த தொழில் தான் செய்கிறாங்க. அப்பா வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீ கடையில் வேலை செய்கிறாங்க. அம்மாவுக்கு வந்து முந்நூறுரூபா தான் சம்பளம், அப்பாவுக்கும் முந்நூறுரூபா தான் சம்பளம். நினச்சதை வாங்க முடியாது, நினச்சதையும் சாப்பிட சாப்பிட முடியாது. ஏன் நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா அந்த பொண்ணு அவ்வளோ கஷ்டத்தில் இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா படித்து இன்றைக்கி டாக்டராக இருக்காங்க. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் சாப்பாடு சாப்பாடு சமைச்சிருவாங்களாம். சாம்பார் என்ன செய்யறது, எப்போ செய்யறதுக்கான காசே இருக்காதான் அவங்களுக்கு. அந்த அளவுக்கு வறுமையிலிருந்து தான் வந்திருக்காங்க. அவங்க அப்பா ஹோட்டலில் வேலை செய்கிறதுனால ஒரு சில நேரத்தில் அந்த சாம்பாரெல்லாம் மீதி ஆகும் இல்லைங்களா, அந்த மீதியான சாம்பாரெல்லாம் வச்சு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி சாப்பிட்ருக்காங்க. ஒரு சில நேரத்தில் அந்த மாதிரி இல்லை அப்படின்றப்ப வெறும் தன் அந்த கஞ்சி த சாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. கஞ்சி வடிக்கும் போதே அந்த சாதத்தோடு போட்டு சாப்பிட்றது தான். அந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்ருக்காங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா. மழைக்காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அடுப்பு விறகு அடுப்பில் தான் அவங்க சமை சமைச்சிட்டு இருக்காங்க. மழை காலத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விறகெல்லாம் நனைஞ்சிருச்சுன்னா சமைக்க முடியாது. அந்த காலத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் போட்டு கூட சமைச்சு அவங்க சாப்பிட்ருக்காங்களாம். வெறும் சாப்பாடை மட்டும்தான் நான் சொல்கிறேன். எந்த அளவுக்கு வறுமையில் இருந்திருக்காங்க பாருங்க. அந்த அளவுக்கு வறுமையில் இருந்தாலும் அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு படிச்சிருக்க ரீசன் வந்து நம்ம படிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம தலையெழுத்தை மாறிடும் அப்படின்ற அந்த பொண்ணினுடைய நம்பிக்கை மட்டும்தான் அப்படின்னு நான் சொல்லுவேன் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா. அது பே அது மட்டுமே இல்லாமல் நிறைய பேருடைய உதவி, நிறைய பேருடைய கருணை உள்ளம் அப்படின்னு சொல்லணும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கருணை உள்ளங்கள்லாம் இருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்வேன். அதுக்கு கார எக்ஸாம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா சங்கவியே நம்ம எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா சங்கவி இன்னைக்கு டாக்டராக இருக்காங்க அப்படின்னா ஒருத்தருடைய ஸ்பான்சர் மூலயமா மட்டுமே அவர் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ஆகலை. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதன் மூலயமா மட்டுமே இன்னைக்கு டாக்டராக இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு சிங்க பெண்ணாக நின்றுருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட்டு கூட கிடையாதான். டுவெல்த்து முடிச்சுட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மார்க் எடுத்துக்கிறாங்க. பக்கத்து வீட்டில் இருக்கிற அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, எப்படியாவது படிக்கணும் அப்படின்னு மட்டும்தான் சொல்கிறாங்களாம் சங்கவி வந்து பார்த்தீங்கன்னா. அவங்க சொல்லும் போதே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வறுமையான ஃபேமிலி தான். பக்கத்து வீட்டில் இருக்கிற அந்த விமல் அண்ணா அப்படின்னு நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விமல் அண்ணா விமல் அண்ணான்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க தான் என்னை வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக ஹெல்ப் பண்ணாங்க பிகினிங்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு. அவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓலை வீட்டில் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சா ஒரு பத்து பானையை எடுத்து வைக்கிற அந்த நிலமையில தான் இருக்காங்களா அவங்க வீடும் வந்து பார்த்தீங்கன்னா. அந்த நிலைமையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய மனசு அவங்களுக்கு வந்து பாருங்கள். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பத்தோட பதினொன்னா போகட்டும்னு இல்லாமல் அந்த வறுமையிலையும் அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. அந்த உள்ளம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மனசு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அவங்களே வறுமையில் இருக்காங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளுக்கே இல்லை மற்றவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுறது அப்படின்னு தான் நினைக்கிறோம். அப்படி நினைக்காம அவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க. அவங்களுடைய கஷ்டங்களை கொஞ்சம் பார்த்துடலாம் வாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு டுவெல்த்து மார்க் எடுத்துட்ட உடனே ஃபேஸ்புக்ல எல்லாம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா போடுறாங்க, இந்த மாதிரி வந்து இந்த பாப்பா வந்து ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு எடுத்திருக்கு, ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கங்க்ராட்ஸ் மட்டும் சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு டைம் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் டிவியிலிருந்து அழைப்பு வருது, நீயா நானா ப்ரோக்ராமுக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நீயா நானா ப்ரோக்ராம் மட்டும்தான் அவங்களுடைய தலையெழுத்தே மாறி மாற்றிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா அந்த நீயா நானா ப்ரோக்ராம் போகிறது கூட அவங்களுக்கு நல்ல உடையே கிடையாதான், துணியே கிடையாதான். வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூபா மட்டும்தான் வச்சுருக்காராம் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா. அந்த ஆயிரத்தி ஐநூறுரூபாலே வந்து அந்த பொண்ணுக்கு ஆறுநூறுபா அந்த நீயா நானா ப்ரோக்ராம் ஷோவில் வந்து அந்த பாப்பா போட்டுட்டு இருப்பாங்க ஒரு சுடி வந்து. அந்த சுடி வந்து அப்போ அறநூறுரூபாய்க்கு எடுத்துட்டு மீதி இருக்கிற காசுல வந்து ஒரு ஆண் வந்து தனியாக ஒரு பாப்பாவை கூட்டிகிட்டு போக முடியாது அப்படின்ற ஒரு ரீசனுக்காக அவங்க மனைவியும் கூட்டிட்டு மூணு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஷோக்கு போயிருக்காங்க. நிறைய பேர் வந்து அங்கே ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணணும், ஆனால் யார் மூலயமா எப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது இல்லைங்களா. ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாப்பா சொன்ன ஒரே ஒரு செகண்டு, இன்னும் எனக்கு வசதியெல்லாம் இருந்திருந்தால் இன்னும் நான் நல்லா மார்க் எடுத்திருப்பேன். அந்த ஒன் செகண்டு என்ன ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோபிநாத் சார் வந்து கேட்பார். அந்த பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டூ மினிட்ஸ் வந்து மௌனமாக இருந்துட்டு டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அகெயின் வந்து கோபிநாத் சார் ரிட்டன் வந்து உடனே சொல்லுவார், டாக்டர் ஆகிட்டேன்னா எப்படி இருக்கும் உனக்கு ஃபீல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்பா கண் கலங்கிட்டே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அந்த ஒன் செகண்ட் அந்த ஷோவை பாருங்கள் நீங்கள். அந்த ஒரு விஷயந்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அமெரிக்காவில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்துருக்காங்க. அமெரிக்காவில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து கோபிநாத் சார் காண்டாக்ட் பண்ணி அந்த பாப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இது மூலயமா வந்து ஒரு எட்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து அமெரிக்காவில் எட்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபவுண்டேஷனாகவே ஆரம்பிச்சிருக்காங்க. யூஎஸ்ஏ, யூகே, இந்தியா மூணு இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இன்னைக்கு இன்னைக்கு தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தஞ்சு பேரை வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து முடிச்சிட்டாங்களா, அப்புறம் டிகிரி மேற்கொண்டு டிகிரி படிக்கிறாங்க அப்படின்னாலும் ஓகே, அவங்க ஜாப் போகிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பொறுப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிகிட்டு இருக்காங்க, ஃபவுண்டேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவங்க சொல்கிற ஒரே ஒரு விஷயம், ஒரு நூறு பேர் கேட்குறாங்க அப்படின்னா எங்கள் கையில் ஹெல்ப் வந்து ஒரு பத்து பேருக்கு தான் எங்களால் பண்ண முடியுது, அந்த பத்து பேரை தான் எங்களால் தேர்வு செஞ்சு இது பண்ண முடியுது. ஏன்னா நாங்கள் போடுற அந்த காசு வந்து அதுக்கே பத்தலை அப்படின்னு சொல்கிற அந்த ஒரே ஒரு குரல் தான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பேர் இன்னும் அவங்க மூலயமா சேரணும், நல்லா படிக்கணும், நல்லா இதனணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அந்த எட்டு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய வாழ்த்துக்கள். ஏன் அப்படின்னா அந்த எட்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவங்களும் இந்த மாதிரி ஒரு சாதாரண ஃபேமிலியிலிருந்து வந்தவங்க தான். அது அதுலேயும் இன்னொருத்தர் சொல்லியிருந்தார், எனக்கு வந்து சாதாரண ஃபேமிலியிலலாம் வரல, பட் எனக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல, பெட்டராகவே நான் வந்தேன், ஓரளவுக்கு நான் இதுவாகவே இருக்கேன், ரிச்சாகவே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் எனக்கு அந்த பொண்ணுக்கிட்ட பிடிச்ச ஒரே விஷயம், சங்கவி கிட்ட போல்ட்னஸாக அந்த பொண்ணு படிப்பு மூலயமா நம்ம தலையெழுத்தே மாறிடும் நம்பிக்கை இருந்ததில்ல அந்த பொண்ணுக்கு. அந்த நம்பிக்கை வந்து ஏன் எனக்கு இல்லை, அந்த பொண்ணுக்கு இருந்தது. அந்த போல்ட்னஸை வந்து நான் வந்து ரொம்ப பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவில் இருக்கிறவர் தான் அவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து என்ன சொன்னார், என் பொண்ணுக்கு கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜுக்கு போனதோ இல்லை பேரண்ட்ஸ் மீட்டிங் போகிறதோ எதுவுமே நான் பார்த்தது கிடையாது. ஏன் அப்படின்னா எல்லாமே என்னுடைய ஒய்ஃப் தான் பார்த்துப்பாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் ஜாப் ஜாப்னு சொல்லிட்டு அதுக்காகவே ஸ்பெ டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருப்பேன். முதல் தடவை உனக்காக மட்டுமே வந்து இந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சங்கவி கூட காரில் ட்ராவல் பண்ணது, அவங்களுக்கு போய் ஃபீஸ் கட்டினது, ஃபஸ்ட் இயரோ செகண்ட் இயரோ கட்டியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா சங்கவி கூட ட்ராவல் பண்ணி போய் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் கட்டியிருக்காங்க காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா. அது சங்கவி கிட்டேயே வந்து ஷேர் பண்ணாங்களாம், எங்கள் பொண்ணு கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் போனது கிடையாது, உனக்கு மட்டும்தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்கேன். அந்த எட்டு பேருமே சொல்கிற ஒரே விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சங்கவி படித்து டாக்டராக இருந்தாலும் பட் நாங்களே டாக்டர் ஆன மாதிரி ஒரு ஃபீல் வந்து அந்த ஒன் செகண்ட் வந்து அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுலேயும் அந்த எட்டு பேர்லேயும் இன்னொருத்தர் வந்து ரொம்ப பெரிய மனசு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவரும் வந்து அமெரிக்காவில் வந்து டாக்டராக இருக்காராம். நம்ம இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரொம்ப புவர் ஃபேமிலியிலேருந்து வந்ததுனால ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷ் அப்படின்றதுனால காலேஜ் சேர்றதுக்கு முன்னாடியே வந்து ஒன் ஒரு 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 நாளைக்கு ஒன் ஹவர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கோச்சிங் கொடுத்துட்டு இருந்தாங்களாம். உண்மையாகவே அந்த பெரிய மனசை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாராட்டுறோம். இது ம அமெரிக்காவில் இருக்கிறவங்க மட்டும்தான் ஹெல்ப் பண்ணாங்க அப்படி அப்படி கிடையாது. இந்தியாலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணாங்களாம். போன இடமெல்லாம் இப்போது கூப்பிடுவாங்களாம், இந்த மாதிரி இந்த இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு ஒரு லட்ச ரூபாய்க்கு மூ மூன்றரை லட்ச ரூபாய்க்கு நிறைய பேர் செக் போட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க. நீயா நானா ஷோ வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் வந்து ஸ்பான்சர் பண்ணாங்களாம். சங்கவி சொன்னாங்களாம், இந்த காசு வந்து வீட்டுக்கே எடுத்துகிட்டு போனாலும் ஏதாவது வீணாக தான் செலவாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க அந்த மூர்த்தி அண்ணா கையில். அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு சரி தங்கமாவது எடுத்துக்கிறியா அந்த ஜுவல்லரி ஷாப் முன்னாடி சொல்லிட்டு அந்த கம்பல் வந்து எடுத்திருக்காங்க. அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பல் எடுக்கும்போது அந்த கம்பல் வந்து போடுறாங்க. அந்த பாப்பா சொல்கிறாங்களா, சங்கவி வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் தங்கத்தையே கண்ணில் பார்த்ததே கிடையாது. எப்போ டுவெல்த்து வரைக்கும் டுவெல்த்து வரைக்கும் அந்த தங்கம் அப்படின்றதே என்னன்னே தெரியாது எனக்கு. அந்த கம்பல் அவ கா காதில் போடும்போது கண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ என்ன சொல்கிறது அவ்வளோ ம அழுதுட்டு இருக்காளாம் அவ வந்து. ஒரு மூர்த்தி சார் வந்து வெளியே பார்த்து அதை ரொம்ப வியந்து பார்த்துட்டு இருக்காராம். அது மாதிரி நிறைய வந்து ஒரு பத்து கிராம் கோல்டே சேர்ந்துச்சாம். கொஞ்ச நாளுக்கு அடுத்து வந்து அவங்க சங்கவி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வேண்டாம் நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி அண்ணா கையிலேயே கொடுத்து நிறைய நாள் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு செயினாக ஆக்கிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு செயினாவே ஆக்கி போட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன் நான் இப்படி சொல்கிறேன் மூர்த்தி அண்ணாவை அப்படின்னா, அவர் நினச்சிருந்தா லட்சக்கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கையில் காசு வந்தது, அது வந்து அவங்க குடும்பத்துக்குமே எடுத்து யூஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மூணு பசங்க இருக்காங்க. மூணு பசங்களுமே வந்து சின்ன சின்ன வயசு தான். பதிமூணு வயசு பையன், பத்து வயசு பொண்ணு, ஏழு வயசு பொண்ணு ஒன்று. யோசித்து பாருங்க, இன்னைக்கு வந்து டுவெல்த்து படிக்கிறாங்களா அந்த பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுமே வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறாங்க. அவர் நினச்சிருந்தா வந்து அவங்க ஃபேமிலி யூஸ்க்கு யூஸ் பண்ணியிருக்கலாம். பட் அப்படியெல்லாம் யூஸ் பண்ணாமல் நேர்மையாக அவருடைய மனசாட்சிக்கு தகுந்தபடி அந்த பொண்ணுக்கு மட்டுமே எல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க. உண்மையாகவே இன்னொரு முறை ஹேண்ட்ஸ் அப் பண்ணிக்கலாம் அந்த அண்ணாக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா. இன்னும் நிறைய பேர் இந்த மாதிரி வந்து படிக்க முடியாமல் எவ்வளோ பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. உண்மையாகவே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அவர் மூர்த்தி அண்ணா சொல்கிற ஒரே விஷயம், இன்னைக்கு எனக்கு பயமே கிடையாது. ஏன் அப்படின்னா என் பசங்களை நல்லா படிக்க வச்சுட்டு இருக்கேன், நல்லா படிச்சுட்டு இருக்காங்க அவங்க வந்து பார்த்திங்கன்னா. இன்னைக்கு அந்த சங்கவிக்கு உருவான அந்த குழு வந்து பார்த்திங்கன்னா என் பசங்களை அவங்களே படிக்க வச்சிடுவாங்க. நான் படிக்க வைக்கணும்னு அவசியமே இல்லை, நானே இல்லைனாலும் என் பசங்க படிப்பாங்க, அந்த தைரியம் இருக்குது இல்லைங்களா? அவர் ஹெல்ப் பண்ண ஒரு விஷயம் அவங்க ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாகுது பார்த்தீங்களா? நம்மளுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு போகாமல் அந்த ஹெல்ப் பண்ண ஒரு கருணை உள்ளம் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேர் இன்னுமே நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, எல்லாருக்குமே நன்றி. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ண முடியலனாலும் ஒரு நன்றியாவது தெரிவிச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த முறை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends.